சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்குள் மதிதவள் மாடவீதி மருகல் நிலாவிய அமைந்த சொல்லாய் செங்கையலார் புனல் செல்வமல்கு சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள் கங்குல் விளங்கேரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே.
இன்றைக்கு எல்லாருக்கும் இந்த பாட்டுல ஒரு விருப்பம். இந்த செலெக்ஷன்ல இன்றைக்கு நான் திருஞான சம்பந்தருக்கு படிச்சது இதுதான். திருமருக திருமருக
ஆஹ் நான் பாடமாக்கிடம் ஜல பாடி
திருமருக.
கொண்டு போய் மரத்திலே காய கலந்து வந்தவன்.
திரு திருச்சிற்றம்பலம். நாங்கள் கோயில் புராணத்துல இன்றைக்கு நாலாவது சருக்கமாக, நாலு இல்லை அஞ்சாவது சருக்கமாக இரணியவன் இரணியவன் மச்சருக்கத்துல இன்றைக்கு பதினஞ்சாவது பாட்டு படிக்க போறோம். மற்றது கடந்து மற்றது கடந்து வளரொட்டியவரை பிற்பெற்ற முயர் பெற்ற முயர் பீம பெற்ற முயர் படிக்கிறது பெற்ற முயர் பெற்ற முயர் பீமம் மிகுநாதன் பேணி
அதன் அடிபேணி
நாதன் அடிபேணி எற்று புனர் நாதன் அடிபேணி எட்டு புனல் ஆர்வதி ஆர்பதிகள் எங்கனும் இறைஞ்சி தெற்று அடவி ஊடு உயர் தெலங் தெலுங்கமது அனைந்தான்.
மற்றது கடந்து அந்த சாவக தேசத்தை நீங்கி வளர் ஒட்டிய வரைப்பில் பெற்ற முயர் பீமம் மிகுநாதன் அடிவேணி. வளர்ந்திய ஒட்டிய தேசத்தில் இடவக்கூடிய உயர்த்த பீமசேரருடைய திருவடிகளை வழிபட்டு எட்டு புனல் ஆர்வதிகள் எங்கனும் இறஞ்சி அங்கே திரை திரையெறியா நின்ற தீர்த்தங்கள் நிறைந்த திருப்பதிகளெங்கும் போய் வணங்கி தெற்று அடவி ஊடு உயர் தெலுங்கமது அணைந்தான். நெருங்கிய காடுகளினிடையே உயர்ந்த தெலுங்கு தேசத்தை அடைந்தார் என்று. உம்.
பருப்பதமிறஞ்சி விழி சோதி பயில் வித்து திருத்தகு
இல்ல, பருப்பதமிரஞ்சி சோதி வயல் வி பயில் விழிவி சோதி வரையில சோதி சொல்ல நீர்.
அப்படிதான் அப்படித்தான் படிச்சது. பரு ஆ பருப்பதமிறஞ்சி விழி சோதி பயில் வித்து திருத்தகு நதி பெருவிரி தமவையா திருத்தகு நதி பெருவிரி தமவையாடி
உம். தீர்த்தமவையாடு தீர்த்தம் என்று வந்திருக்கணும். என்ன? உம்.
தீர்த்தமவையாடி யருத்த மிகுகாலனுடனும் பணி நித்தன் பொறுப்புறவுடன்றொழு போதலுரு நாளில். பருப்பத முறைஞ்சி சோதி வழி பயில்வித்து ஸ்ரீ ச சைலத்தை வணங்கி, அதாவது அங்குள்ள சோதிலிங்கத்தை கண்களினாலே தரிசித்து திருத்தகு நதிப்பெருவு இல் தீர்த்தமலையாடி அழ அழகுதக் அழகுதக்க நதிகளாகிய ஒப்பில்லாத தீர்த்தங்களினாலே அஹ் ஸ்நானம் பண்ணி அருந்தி மிகு காலத்துடன் அத்தி பணி நித்தன் பொறுப்பு, அதாவது மத்தியில் ஆசை மிகுந்த பாம்போடு யானை வணங்கிய சிவபெருமானுடைய திருக்காளத்தி மலையை உறவுடன் தொழுது போதலு போதலுறும் நாளில் அன்போடு நமஸ்கரித்து கொண்டு போகு நாளிலே.
உம். காடதனினூடு சிலையோடு தனியோடும் வேடனை அழைத்து நிழல் மேவி இரு என்று நிழல் மேவி இரு என்று என்றிக் கோடுமலிகானில் உயர் குன்றுகளின் வென்றி வென்றிச் சேடுளவிய புனனி செப்பெனவு காடதனின் ஊசி சிலையோடு தனியோடும் வேடனை அழைத்து, அதாவது வழியில் உள்ள காட்டினிடையே வில்லோடு தனியே ஓடுகின்ற ஒரு வேடனை கண்டு அழைத்து நிழல் மேவி இரு என்று, இந்த மர நிழலிலே, அதாவது என்னோடு பொருந்தி இரு என்று சொல்லி கோடுமலி இக்காணில் கொம்புகள் மிகுந்த இக்காடுகளிலும் உயர்குன்றுகளின் உயர்ந்த மலைகளிலும் உள்ள வென்றிச்சேடு உளவியப்பின் என்னை செப்பு என உரைத்தான். வெற்றியுடைய பெருமை பொருந்திய புதுமகளை, அதாவது எனக்கு மிகச் சொல்வாயா என்று சொல்லினார். உம்
வேடனும் வணங்கி அடியேன் மிருக நேடும் காடுது வளைந்து காடுது வளை அலைந்து கருநாய் கோடொரு காலை ஓடுமிரவும் பகலும் முன்னிலும் உயிரும் நீர் நீடு தடமுண்ட முத நீரமுளவெங்கும். வேடனும் வணங்கி வேடனுக்கும் விட்டு அடியேன் மிருகம் நேடும் காடு இது, அடியேன் மிருகங்களை தேடுங்காடு இது, ஒரு காலை கருநாய் கொடு இரவும் பகலும் வளைந்து ஓடும் ஒரு காளையானவன் கருத்த நாய் கொண்டு இரவும் பகலும், அதாவது அந்த காட்டை சூழ்ந்து ஓடித் திரிபவன், உன்னில் உயிர் உன்னீர் நீடு தடம் உண்டு, குடித்தால் உயிரை வாங்குகின்ற சலம் மிகுந்த குளம் உண்டு, அமுத நீரும் எங்கும் உள, அதாவது குடித்தவர்களுக்கு மரணத்தை ஒழிக்கும் குளங்களும் அங்கு உண்டு.
உம் உம் எண் திசை மயங்கும் ஒரு தாரியலில் நீழல் விண்ட கல்வி லாதத கல்வி லாத கல்வி இல்லாததரு கல்வி இல்லாத தருமேவு ஒரு தாரி கண்டவர் கரந்து உரைக கரைந்து உரை கறங்கு மொரு தாரி கொண்ட நிழல் கண்டு விழ கூவல் ஒரு தாரி.
கல்வி இல்லாத
ஒரு தாரி எண்டிசை மயங்கும். ஒரு வழியே போனால் எட்டு திக்கும் தெரியாது மயங்கும். ஒரு தாரி எழில் நீழல் விண்டு அகழ்வு இல்லாத தரும். ஒரு வழியே போனால் அழகையுடைய நிழல், அதாவது காலையும் மாலையும் தன்னை விட்டு கிழக்கும் மேற்கும் நீ நீங்குதல் உண்டாகாத மரப்பொந்தும் ஒரு தாரி கண்டவர் கரந்து உரை கறங்கும். ஒரு வழியே போனால் முதல் காணப்பட்டவர் பின்பு காணப்படாது, மறையவர் வார்த்தை மாத்திரம் ஒலிக்கும். ஒரு தாரி கொண்ட நிழல் கண்டு விழு கூவல். ஒரு வழியே போனால் எட்டி பார்த்து தமது சரீரத்திலே பொருந்திய நிழலைக் கண்டு நிழலோடு தாமும் விளப்பெருங்கிணறு பொருந்தும். உம்.
ஓவிடலிலோசையொரு பால் எழுத எழு நதிப்பான் மாவ மாவடி விடாத ஒரு தேவர் தேவருளர் மாடே கூவின் முளையால் வழி குலாவியொரு பச்சை பாவை இரு போதும் விரிபோது பயில்விக்கும். ஓ ஓவிடல் இல் இல் ஓசை ஒரு பால் எழு நதிப்பால். ஒளிவில்லாத ஓசையுடைய ஒரு பக்கத்தில் ஏழா எழா நின்ற ஓரா ஓராற்றங்கரையிலே மாஅடி விடாத ஒரு தேவருளர்.
ம் ம்.
மாமரத்தின் அடியை நீங்காத ஒரு தேவர் இருப்பார். மாடே கூவல் முளையால் வழி குலாவி அவருக்கே கிணற்று வடிவாகிய ஒரு பிளத்தினால் வழிப வழி கொண்டு வந்து ஒரு பச்சை பாவை இருபோதும் விரிபோது பயில்விக்கும். ஒரு பச்சை பெண் இரண்டு பொழுதும், அதாவது அவர் மேலே மலர்ந்த பூக்களை சொரிவாள்.
துரங்கமிசை கொண்டு வளை செண்டன் ஒரு சொண்டன் பரந்து உலவும் வெள்ளமலி வன்னது புகு மன்னதில் பு மன்னதி புகுந்துட் கரந்த விட முன்னரிது காணம் இதன் மேன்மை இருந்தபடி சொல்லில் அவை எல்லை இலவென்றான். துரங்கமிசை கொண்டு வளை செண்டன் ஒரு சொண்டன் பரந்து உலவும் குதிரை மேல் ஏறிக்கொண்டு வளை வளை செண்டு கையிலே பிடித்து கொண்டு ஒரு செருக்கன் நித்தமும் உலாவித் திரிவன் பல் வெள்ளம் மலி நதி நகு புகுந்து உட்கார்ந்த இடம் முன்னரிது. அவன் பல வெள்ளம் மிகுந்த நதியினுள்ளே நித்தமும் வந்து புகுந்து உள்ளே மறைந்தவிடம் இதுவென்று அறிவரிது. காணம் இதன் மேன்மை இருந்தபடி சொல்லிலவ எல்லை இல காட்டின் பெருமைகளை இருந்த பிரகாரம் சொல்ல போயின் அவைகள் முடிவில்லாதனவென்றான். உம்
மற்றவரை எய்த வழி செய்கவென வேடன் உற்ற சரியோடு கொடு போயிவர் சொன்ன கொற்றவரென
போகி இவர் இவர் ரெண்டு பேர்
கொற்ற இவர் சொன்ன
போகி என்ற ஒரு ஆக்கள் இருக்கணுமல்ல, அப்படி என்றுதான் நான் நினைக்கிறேன்.
போகிவர் போகிவர் சொன்ன கொற்றவரென குமரனுக்குருகினான் பிட்டகம் பிட்டமறை முற்ற முற்ற முற்கற்றவரை சொற்றம்
மூணா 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 கற்ற மறையண்டல்லோ கிடக்குதனா.
கற்றமறை
ம்.
கற்றமறை சொற்றமறை கப்பர் திருமுன்பு
கம்பர் கம்பர் திருமுன்பு அந்த அதுல இருந்து கொற்றவரென குமரனும் குறுகினான் முற்கற்ற மறை சொற்ற முற்கற்ற இல்ல முற்கற்ற முற்றண்டு தொடங்கணும் தானா.
கற்றமறை சொற்ற மறை கம்பர் பதிருமுன்பு
முற்கற்ற மறை சொற்ற மறை கம்பர் திருமுன் கம்பர் அது நீங்கள் அதை காணாவ கவனிக்கல. கம்பர் திருமுன்பு. உம்
மற்றவரை இத வழி செய்க என நீ சொல்ல அம்மாவடி தேவரை நான் அடையும் பொருட்டு வழிகாட்டுவாயாக என்று சிங்கவருமா சொல்ல வேடன் துட்ட சரி ஊடு கொடு போகி வேடனானவன் நெருங்கிய வழியினூடாக கொண்டு சென்று அவர் சொன்ன கொற்ற என இவரே நான் சொன்ன தேவர் என்று காட்ட கு குமரனும் சிங்கவருமாவும் தன் முன் கற்ற மறை சொற்ற மறை கம்பர் திருமுன்பு குறுகினான்.
உம் உம்
தான் முன்னே கற்ற வேக வேதங்களிலே சொல்லப்பட்ட இரகசிய பொருளாகிய திருவேங்கம் திருவேகம்பர் திருமுன்னே அணுகினார்.
உம் பேசரிய வன்பொடு பணிந்து பெருவாழ்வுற்று ஆசையுடன் முக்கணரை அங்கணரெனக் கண்டே கண்டேசில் புகழ் கூறியிரு போது மகளா மெய்ப்பூசனைகள் செய்த அருள் பொரிந்து இடவீயிருந்தான் பொரிந்திடவிருந்தான் செய்தருள் பொரிந்திடவிருந்தான். பேசு அரிய அன்போடு பணிந்து சொல்லுதற்கரிய அன்போடு நமஸ்கரித்து பெருவாழ்வு உற்று பெருவாழ்வை பொருந்தி ஆசையுடன் முக்கணரை அங்கணர் எனக் கண்டு விருப்பத்துடனே மூன்று கண்களையுடைய சிவபெருமானை அருட்கண்ணுடையவராக தரிசித்து ஏசு இல் புகழ் கூறி குற்றமில்லாத அவருடைய கீர்த்தியை துதித்து இருபோதும் அகலா மெய்ப்பூசணைகள் செய்து இரண்டு பொழுது நீங்காத மெய்மையாகிய பூசைகளை பண்ணி அருள் பொருந்தி அருள் பொருந்திட இருந்தான். அவருடைய திருவருள் தம்மிடமே பொருந்தும்படி இருந்தார். உம்
அண்ட பெருமான அழகு கண்டகல்வதின்றி பிண்ட பிண்டிகனிரேன் உணவு பெற்றவை உடன்கொண்டு உறையுமா முறையுமாளில் ஒரு நாட்குமரன் உண்மை திண்டரனாய் வருகவென்று மொழி செய்வார். அண்டர் பெருமான் அழகு கண்டு தேவதேவராகிய திருவேங்கம்ப திருவேகம்பநாதருடைய திருமேனி அழகைக் கண்டு அகல் அது அகல் அகல் அகல்வது இன்றி பிரிதலின்றி பிண்டிக கனிதேன் உணவு பெற்றவையிட தினை மாப்பழம் தேன் முதலிய உணவுகளை இடை கிடைத்தவை கிடைத்தவைகளை வேடன் கொண்டு வந்து தர கொண்டு உண்டு உறையும் நாளில் ஒரு நாள் அவைகளை வாங்கி புசித்துக் கொண்டிருக்கும் நாளிலே ஒரு நாள் குமரன் சிங்கவருமான வரு சிங்கவருமானவர் உண்மை தின் திண்டினா திண்டிறானால் வருக என்று மொழி செய்வான்.
திண்டிறலினால்
மெம்மை மெம்மையுடைய திண்ண திண்ணிய சூரனே வருவான் என்றழைத்துச் சொல்வாராயினர்.
உம் தென்கடலிலிடை பொருவி தேசமதுலாபி தேசமதுலா உலாபி தேச தேச அது உலாவி கொண்ட கொன்கடரு உடை குடக கடற்கரை நடப்பா என் கடனெனை கடறியாவும் அகல்விப்பா நின் கடனெனக் குமர என்ன நிகழ்வித்தான் குமரன் என்ன நிகழ்வித்தான் குமரன் என்ன நிகழ்வித்தான். தென்கடலிடை பொருகில் தேசமது உலாவி தெற்கு சமுத்திரத்துக்கு நடுவேயுள்ள ஒப்பில்லாத தேசங்களிலே சஞ்சரித்து கொன்கடறு உடை குடகடற்கரை கடப்பான் என்கடன் பெரிய காடுகளுடைய மேற்கு சமுத்திர கரை வழியாக பூ பிரதட்சணம் செய்தல் என் சங்கற்பம். எனை கடர் யாவும் அகழ்விப்பான் நின்கடனன் என்னை காடுகள் எல்லாம் கடப்பித்தல் உன்கடன் என்று குமரன் எண்ணம் நிகழ்வித்தான். சிங்கவருமா தம்முடைய கருத்தை வெளிப்படுத்தினார். உம் உம் அந்த
அந்த அந்த குறை கொண்ட கொண்டேனாகிலடியேனுள் இந்த இந்த வனமும் கடறியாவையும் அறிந்தே வந்து கொடு போவன நிரு மன்னனென முன்னே வெந்திரளினான் அடிபணிந்து விடை கொண்டான். அந்த உரை கொண்டு எயினன். அவ்வார்த்தையைக் கேட்டு வேடனவன் ஆகில் உம்முடைய திருவர் திருவுள்ளம் இதுவாயின் அடியேனுற்று இந்த வனமும் கடரு கடரு யானையும் அறிந்தே யாவையும் அறிந்தே அடியேன் போய் இந்த காடுகளை சுர வழிகள் யாவற்றையும் பார்த்தறிந்து கொண்டு வந்து கொடு போவன் மன்னனிடு என மீண்டும் வந்து உம்மை அழைத்து கொண்டு போவேன்.
யாவை ஜாவையும் மகாராசாவே
மகாராசாவே நீர் அதாவது இங்கே இரும் என்று சொல்லி முன்னே வெந்திரன வெண்திரளினான் அடிபணிந்து விடை கொண்டார்.
சொல்லி
முன்னே வெவ்விய வலியனராகிய சிங்கவருமானுடைய பாதத்தை வணங்கி விடை கொண்டான்.
ம். காடு மலையுங் கடறு மாடு தடமாடும் கூடுமடு மீனமென நீடுகுல வேடனே வேடனோடு இயல மந்து சில நாள்கள் ஒளிவித்து தேடி வழி கண்டபடி செப்பவனையுற்றான் செப்பு அவனையுற்றான். நீலகுல வேடன் பொருந்திய சாதியால் வேடன் வேடனாயுள்ளவன். காடும் மலையும் கடரும் காடுகளிலும் மலைகளிலும் சுரவழிகளிலும் ஆடு தடம் ஆடும் இருடிகள் வேடர் முதலானியோர் ஆடுகின்ற சுனைப்பக்கங்களிலும் மடுக்கூடும் மீனமென ஓடி அலமந்து மடுவிலே தெரிகின்ற மீன் போல ஓடி இழைந்து சில நாள்கள் ஒளிவித்து சில நாள்களை போக்கி தேடி வழி கண்டபடி செப்ப அணைவுற்றான். தேடி வழி கண்ட தன்மையை சிங்கவெருமாவுக்கு சொல்லும் பொருட்டு வந்து சேர்ந்தான்.
அங்கவ அங்கவனை தர அங்கவனை தர
இல்ல, அங்கு அவனை அணைந்த அரசன்.
அங்கு அவனை அங்கவனைந்து அங்கு அவன் அணைந்த அரசன் மைந்த நடிபேணி துங்கவனை மங்கணுவ அழைத்தொல் சரியுமில் சீர் சங்கவன முங்கவன மாருருவி தங்கா
மாறு அருவி அருவி என்று வரும்.
மாறருவி தங்கான் எங்கணுவ நெருங்கியுளவில்லை வழி செல்ல. அங்கு அவன் அணைந்து அரசன் மைந்தன் அடிபேணி அங்கே அவ்வேடன் சேர்ந்து ராசகுமாரனுடைய பாதத்தை வணங்கி துங்கவனம் காடோ பெருங்காடு அங்கண் நுழை தொல் சரியும் இல் அழகிய கண்கள் நுழைய தக்க பழைய வழியுமில்லை.
ம்.
சீர்சங்கவனமும் சிறப்பையுடைய சங்கம் சங்கமுக கடப கடலும் கவனம் ஆறு அருவி திரைப்பாய்ச்சல் ஒளிந்த கலிமுகங்களும் தன்
தன் காணன் கான்
தன் கான் எங்கனும் நெருங்கியுள்ள குளிர்மையாகிய இளங்காடுகளும் இவ்விடத்தும் செறிந்துள்ளன. செல்ல வழி இல்லை, அப்பாலே போக வழி இல்லை.
இல்லை ம். பின்னுமதன் மாடு சில நாண நடைபெருக்கி செந்நெறியின் முன்னெதிர் முன்னோர் நதி சேர வளர்தில்லை.
துன்னடவியாயது துன்னடவியாயது துணி துண துணுக்கு என மிகைத்தே வெண்ணுள நடுங்கும் வகையெங்கும் உளவங்கண் எங்கும் உளவங்கண். பின்னும் அதன் மாடு சில நாள் நடைபெருக்கி செல்நெறியின் பின்பும் அதன் அந்த பக்கத்திலே சினதினம் போக்கும் வரவு செய்து சென்ற வழியிலே முன்னோர் நதி சேர எதிரே ஓராறு குறுகிட வளர்தில்லை துன் அடவியாயது நெருங்கி வளர்ந்த தில்லை காடு செறிந்திருந்தது. என்னுளம் துணுக்கென நடுங்கும் வகை அங்கன் எங்கும் மிகைத்தேவுல என் மனம் துணுக்கென நடுங்கும்படி அக்காடெங்கும் மீதாய தெய்வங்கள் இருந்தன. உம்.
விண்டபொற் புண்டரிக
இல்ல புண்டரிகம் எங்க படிக்கிறீர்?
உண்ட உண்டபொற்
இல்ல நீர் எங்கேயோ நிக்கிறீர், எங்க நிக்கிறீர் சரியே இல்லையா?
விண்டரிக ஆ Okay okay.
புண்டரிகம்
உண்ட புண்டரிகம் விண்ட மலர் பொன்மகசு நைப்ப லொண்டனி லொண்டனியும் இருந்தோர் புலியன் பெரிது உறக்க கண்டனன நெடுங்கினன் மடங்கின நெடுங்கான் மண்டிது வந்துபடி என்று உரை வகுத்தான். உண்ட பொற்புண்டரிக மலர்மலி சுனைப்பால் மலர்ந்த பொற்றாமரை பூக்கள் நிறைந்த ஒரு சுனைக்கருகே ஓர் புலியன் ஒண்டனி இருந்து பெரிது உறக்கங் கண்டனன். ஒரு புலியனானவன் ஒள்ளிய தனி தடத்திருந்து கொண்டு மிக மிக துயில் கொண்டேன். நெடுங் நடுங்கினன் மடங்கினன். அப்பால் அடி பயந்து திரு அடி வைத்து பயந்து திரும்பி ஓடி வந்தேன். நடுங்கான் மண்டி வந்தபடி இது என்று உரை வகுத்தான்.
அது அது நெடும் நெடும் காணண்டு வரும்.
அந்த பய
நெடும் கான் நடுவில நெடும் உம்.
நெடுங் நெடு நெடுங்க இந்த பயமிகுதியாலே நெடுங்காட்டை கழித்து விரைந்து வந்த வந்தபடி இது என்று சொன்னான்.
கேட்டலும் மகிழ்ந்து வினை ஒத்த ஒத்த கிளர் வெய்தி கேட்டலும் மகிழ்ந்து வினை ஒத்த கிளர்வு எய்தி தோட்டமுறு வேட்கை மிகு சிங்க வருமானி காட்டுப்புலி அன்று அன்று எனை எனக்கடிது காட்டுப்புலி அன்றனை எனக்கடிது போ
அப்படி வாக பிரிக்க தேவையில்லைம்மா. காட்டுப்புலி இந்த பாட்டிலே அப்படியே படிங்கோ. காட்டுப்புலி என்ற
காட்டுப்புலி அன்றனை எனக்கடிது போவான் மீட்டு உயர்கம்பரை வணங்கி விடை கொண்டான். கேட்டலும் மகிழ்ந்து அவ்வேடன் வார்த்தையை கேட்டலும் மனமகிழ்ந்து வினையொத்த கிளர்வு எய்தி இரு வினைகளும் ஒத்த விளக்கத்தை பொருந்தி தேட்டமுறு வேட்கை மிகு சிங்கவரும் ஆசாரியானை தேடுதலின் கண்ணே பொருந்திய ஆசை மிகுந்த சிங்க வருமானவர் வருமா வானவர் நீ புலியந்தனை காட்டு என நீ அந்த புலியனை காட்டுவாயாக என்று சொல்லி கடிது போவான். சடுதியிற் செல்வராகி மீட்டு முயற்கம்பரை வணங்கி விடை கொண்டான். திரும்பியும் மேலாய திருவேகம்பநாதரை நமஸ்கரித்து விடை கொண்டார். இதுவினையொப்பாவது தீவினைகளையும் சுவர்க்க வின்ப முதலிய காமியங்களை காமியங்களை பயப்பனவாகிய வேள்வி முதலிய நல்வினைகளையும் சமமாக கூடல். நல்வினையால் வரும் இன்பத்திலும் தீவினையால் வரும் துன்பத்திலும் சமபுத்தி பண்ணலே இருவினையொப்பும் என்பாரும் உளர். உம்
அத் அத்தனுடனாயிரு உயிர்கள் கூடவனை விக்கும் சக்தி தகு வேடனார் சன்றனையனைக் கொண்டித்தகைய காணமோ.
இல்ல, சத்தி தகு வேடன் வேடன் வேடனரசன் வேட அரசன் அரசன் அணையனை கொண்டு தகை ஓணாண்டு வருமாயில என்ன வேட அதுக்குள்ள ஒரு நல்ல சொல்லு பெறுது வேற. சத்தி தகு வேடன ரசன் வேடனரசன் தனையனை தனையனை தனியன் மகன் அண்டு வருது. வேடனரசன் தனையனை கொண்டு தகைய பேர். அதுல அந்த படிக்கல அந்த அந்த வேர்ட் வராம நாங்க வேறு என்னத்தையோ இல்லை எல்லாம் படிக்கிறோம். அப்ப அந்த படிக்கிற கேட்கிறவைக்கு என்னடா படிக்கிறோம்ன்ற மாதிரி திருப்பி ஒருக்கா படிக்கும் பாப்போம். அத்தனுடன்
அத்தனுடன் ஆருயிர்கள் கூட வனைவிக்கும் சக்தி தகு வேடனார் சந்தனைய கொண்டித்தகைய காணமோ. மாறு மகள் வித்து சித்தமலிதல் தில்லைவனவன்றில் செறிவித்தான்.
ம். தில்லை வன எல்லை எல்லை என்று வரும்.
ஆர் உயிர்கள்
தில்லை வனம் எல்லை.
ஆ- ஆறுயிர்கள் அத்துடன் கூட அணவிக்கும் சக்திக்கு வேடன் நிறைந்த ஆன்மாக்களைச் சிவபெருமானோடு கூடும்படி சேர்க்கும் சிவசக்தியைப் போல வேடனா வேடனாவான்.
ம்.
அரசன் தனிய தனையனைக் கொண்டு ராசகுமாரரை அழைத்து கொண்டு எத்தகைய கானமும் யாரும் அகழ்வித்து எந்த பெரிய காடுகளையும் அஹ், இதோட நிப்பாட்டுவோம் என்ன காடுகளையும் ஆறுகளையும் கற்பித்து சித்தம் மலி தில்லை வன எல்லை செறிவித்தான்.
ம். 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 தெரிவித்தான்.
பூமிக்கு இருத இருத எனக்கு இருத சமானமாய் ஆனமாய் நிறைந்த தில்லை வனத்தின் திருத்தில்லையை அணைந்தான்.
இருதயஸ்தானமாய் நிறைந்த நித்தான். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய்.
நமச்சிவ.
இந்த அதுக்குள்ள பத்தியில தனியன் வந்திருக்குது.
உம்.